புதிய வரலாறு படைத்த இந்திய மகளிர் அணியினர். மகளிர் உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிப் போட்டியில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியினை வீழ்த்தி உலகக்கோப்பையினை இந்தியா வென்றது. முதல் முறையாக நடைபெற்ற இந்த சாதனையை இந்திய ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். பெண்கள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றதை அடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நவி மும்பையில் நடைபெற்ற ஐம்பது ஓவர் மகளிர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி முதல் முறையாக உலகக்கோப்பையினை வென்று வரலாற்றில் தனது பெயரை பொறித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியில் வீராங்கனைகள் அனைவரும் நம் நாட்டின் பெருமையாக திகழ்கின்றனர். இந்த சிறப்பான வெற்றி நம் நாட்டின் அனைத்து மகளிருக்கும் ஒரு புதிய ஊக்கத்தையும் நம்பிக்கையினையும் அளிப்பதாகும். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியில் அனைத்து வீரர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நவம்பர் ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்ற மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு. புதுச்சேரி, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் எஸ் ஐ ஆர் என்கின்ற சிறப்பு வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி நடைபெற உள்ளது. டிசம்பர் நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் பணி நடைபெறவுள்ளது. வாக்காளர்கள் பிறந்த ஆவணம், தொலைபேசி எண், தற்போதைய புகைப்படங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் ஃபார்ம் சிக்ஸ், ஃபார்ம் எயிட் ஆகிய தொகுதி மாறி உள்ள வாக்காளர்களுக்கும் மாநிலம் பெயர்ந்து வந்துள்ள வாக்காளர்களுக்கும் வழங்கப்படும் என தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தகவல். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. புதுவையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற கோரியும் மின்துறை தனியார் மயத்தை கைவிடக் கோரியும் சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் பேரணியாகச் சென்று மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுநல அமைப்பினர்கள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். மின்துறையின் செயல்பாடுகளில் அரசு கவனம் செலுத்தி தொடர் மின்கட்டண உயர்விலிருந்து மக்களை காப்பாற்ற முன்வர வேண்டும். இல்லையெனில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை திரட்டி பொதுநல அமைப்புகள் சார்பாக தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தெரிவித்துள்ளார்.
உயரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். புதுவை அரசை
சொல்லுங்க. சொன்னாலே புரிஞ்சிக்க மாட்டாங்க.
மின் திட்டம்லாம் தடுக்கக்கூடிய மின்துறை தடுக்காம இந்த செலவினம்லாம் மக்கள் தலையில கழிக்கிறதுனால இன்னைக்கு கட்டண உயர்வு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. கேட்டாக்கா கோவால இருந்து அந்த மின் பகிர்மான கழகம் நம்மளுக்கு வழிகாட்டுதல் பண்றாங்கன்னு. நீங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா இந்த செலவெல்லாம் இதுல ஈடுகட்டிட்டு மக்களுக்கு உண்டான இந்த மின் கட்டணத்துக்கு தேவையான வரியை மட்டும் போட்டா பரவாயில்ல, மறைமுக வரிகள் அதிகமா போடுறாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரெவன்யூ ரெக்கவரி ஆக்ட்னு ஒண்ணு மின்துறையில இருக்குது. அந்த ரெவன்யூ ரெக்கவரி ஆக்ட் பிரிவு செயல்படாம ஒரு தன்மையில இருக்கிறதுனால ஆயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபா இன்னைக்கு மின் மின் கட்டணம் வசூலிக்காம இவங்க வந்து நிலுவையில் வச்சுக்கின்னு இந்த பணத்தெல்லாம் வசூலிச்சாலே நிறைய அவங்களுக்கு சேமிப்பாகும். மக்கள்கிட்ட இந்த மாதிரி அதிக வரியை போட வேண்டிய நிலைமை வராது. கட்டுமானத்துக்கு அதாவது மின்துறை நம்ம அப்ளிகேஷன் கொடுத்தாக்கா ஒரு டெபாசிட் வாங்குவாங்க. அந்த டெபாசிட் மட்டும் ஏறக்குறைய இருநூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபா வங்கிகள்ல இருக்குது. அந்த வங்கிகள்ல இருக்கிற பணத்திற்கு உண்டான வட்டியை வாங்கி அந்த நுகர்வோருக்கு பிரிச்சு கொடுத்து அது மூலயமா மின் கட்டணத்தை குறைக்கலாம். அதை கூட இந்த துறை செய்யாம இருக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இன்னொரு புதிய திட்டத்தை கொண்டாடுறாங்க. ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டாயிரம் மீட்டர் நகர பகுதியில ஸ்மார்ட் மீட்டர் பொத்திட்டாங்க. பொத்திட்டு இப்ப என்ன செய்யறாங்க, ஏறக்குறைய முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபா மீட்டர் வாங்குறதுக்கு பணம் ஒதுக்கிறாங்க. பணம் ஒதுக்குறது இல்லாம அதை வந்து ஒரு தனியார் நிறுவனத்தை ஒப்படைச்சு ஏறக்குறைய தொண்ணூறு மாசத்துல அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு டெண்டர் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு செய்யறாங்கன்னாக்கா வருங்காலத்துல வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டர் போட்ட இடத்தெல்லாம் ப்ரீபெய்டா மாத்துறதுக்கு. ப்ரீபெய்டா மாத்தினாக்கா உட்காந்த இடத்துல செஞ்சுக்கலாம். ஸ்மார்ட் மீட்டர் ஸ்மார்ட் மீட்டர் போட்ட எல்லா பகுதியிலையும் இப்போ என்ன செய்வாங்க, அதை ப்ரீபெய்டு மீட்டரா மாத்திடுவாங்க. அப்புறம் உட்காந்த இடத்துல செய்யலாம். அது வந்து பெரிய செலவு இல்லை. அதனால இதெல்லாம் செய்துட்டு தனியார்கிட்ட தார வார்க்கிற செயல்ல இந்த மின்துறை ஈடுபட்டு இருக்கிறது. இந்த அரசு அதை ஊக்குவித்து இருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம், இதெல்லாம் நீங்க கலையிலனாக்கா பொதுமக்கள் இன்னைக்கு வந்து உங்களை பார்த்துன்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த அரசு கவனத்தில் கொண்டு இந்த மின்துறையும் இந்த அரசும் பொதுமக்களுக்கு உண்டான இந்த பிரச்சனையை தீர்க்கலைனாக்கா இந்த பொதுமக்களின் ஆதரவோட தொடர் போராட்டத்தை இந்த அரசு சந்திக்கின்றத இதன் வாயிலாக தெரிவித்து.
புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பாகூரில் அமைந்துள்ள பல்வேறு அலுவலகங்களான பதிவுத்துறை அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டார். மரப்பாலம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் நவம்பர் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை தில்லை நகர், விடுதலை நகர், திரு விகா நகர், ஐயப்ப சுவாமி நகர், புவன்கரை வீதி, பாரதிதாசன் நகர், தியாக முதலியார் நகர், இந்திரா நகர், ஆட்டுப்பட்டி மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று புதுவை மின்துறை அறிவித்துள்ளது.